ஈகோ இருக்கலாம், ஆனால் இந்த அளவுக்கெல்லாம் இருக்கக்கூடாது. ஏன்னா நேற்றுக்கு அன்ஷிதா அவர்கள் வந்து மஞ்சரி எப்படியாவது எலிமினேட் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு கண்ணோட்டத்தோட அந்த பொம்மையை பிடிச்சி உட்கார வச்சுட்டு இருந்தாங்க கிட்டத்தட்ட மூன்றரை மணி வரைக்கும். அதுக்கப்புறம் வந்து அன்ஷிதா அவர்களால் முடியல அப்படின்னு சொல்லிட்டு பொம்மையை தூக்கிட்டு வந்து வச்சுட்டாங்க. மஞ்சரி சேவ் ஆகிட்டாங்க. மஞ்சரி சேவ் ஆனதுக்கு முதல் முக்கிய காரணமாக இருந்தது வந்து யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜாக்லின் அவர்கள் தான். ஸோ அதனால் அப்பயே செம்ம கடுப்பாயிட்டாங்க. ஜாக்லின் போய் போய் மறுபடியும் மறுபடியும் வந்து அன்ஷிதா கிட்ட பேசணும்னு போகிறாங்க, கட்டி பிடிக்கணும்னு போகிறாங்க, வெரி குட் நல்லா கேம் ப்ளே பண்ண அப்படின்னு சொல்கிறதுக்கு போகிறாங்க. அதை வந்து பார்த்திங்கன்னா நிராகரிச்சுட்டே இருக்காங்க. காலையிலேயே வந்து பார்த்திங்கன்னா ஜாக்லின் போயிட்டு அன்ஷி அப்படின்னு சொல்லி பேச போகும்போது ஜாக்லின் எனக்கு வந்து பேச இப்போதைக்கு வந்து விருப்பம் இல்லை, தயவுசெய்து விட்டுரு அப்படின்றாங்க. இது ஒரு டாஸ்க்கு தான், ஆனால் அந்த கோபமும் வன்மமும் அது அப்படியே வந்து தெரியுது அன்ஷிதா கிட்ட. ஸோ அதோட வெளிப்பாடுகள் இன்றைக்கி மூணாவது ப்ரோமோ வந்து ரிலீஸ் ஆயிருக்கு, அதுலேயும் வந்து தெரிகிறது. எட்ட போ, தூரமாக போ அப்படிங்கிற ஒரு வாக்கியம் வந்து வந்திருக்கு அவங்களுக்கு. அதுக்கு வந்து யாருக்கு கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜாக்லினுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஜாக்லினுக்கும் அன்ஷிதா அவர்களுக்கும் ஆரம்பத்துலேருந்தே வந்து ஆகாது, ஓகேங்களா. பட் அது வந்து பார்த்திங்கன்னா இப்போ மறுபடியும் வந்து தொடங்கியிருக்கு அப்படின்னு தான் வந்து சொல்லணும். ஸோ அதுக்கு முன்னாடி இந்த டாஸ்க் என்ன அப்படிங்கிறத முதல்ல சொல்லிடுறேன், அதுக்கப்புறம் இதை பற்றிலாம் டிஸ்கஸ் பண்ணலாம். டாஸ்க் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சீட் வந்து கொடுத்துருப்பாங்க. அந்த சீட்டில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு ஸ்டேட்மெண்ட் இருக்கும். அந்த ரெண்டு ஸ்டேட்மெண்ட்டை படித்து இந்த ஸ்டேட்மெண்ட் இவங்களுக்கு உகந்தது அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரை செலக்ட் பண்ணி அதுக்கான காரணமும் வந்து சொல்ல சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த விதத்தில் வந்து பார்த்திங்கன்னா சௌந்தர்யா அவர்கள் வந்து சாச்சனாவுக்கு வந்து சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி வந்து ஆனந்தி அவர்கள் வந்து ஒரு சிலருக்கு வந்து சொல்லியிருக்காங்க. அந்த மாதிரி மாறி மாறி நடிப்பின் நாயகன் அப்படின்னு சொல்லிட்டு சிவகுமார் வந்து சொல்லியிருக்காங்க. விஷம் மாதிரி பாயாசம் மாதிரி வந்து ஊட்டுறாங்க விஷத்தை அப்படிங்கிற மாதிரி சௌந்தர்யா அவர்களுக்கு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு டேக்லைன் வந்து கொடுத்துருக்காங்க. சிறந்த ஜோடி எது அப்படின்னு சொல்லி கேட்கும்போது விஷால் அவர்களையும் தர்ஷிகா அவர்களையும் சாச்சனா அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி இந்த கேம் வந்து ரொம்ப ஃபன்னாக தான் வந்து எடுத்துகிட்டு போயிட்டுருக்காங்க. பட் அன்ஷிதா அவர்கள் வந்து வரும்போது மட்டும் எட்ட போ அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டேட்மெண்ட் வந்து இருக்குது. அந்த ஸ்டேட்மெண்ட்டு வேணும்னு வச்சாங்களா என்னென்னலாம் தெரியல பிக் பாஸ் அவர்கள் இவங்களுக்குள்ள வந்து பகையை வளர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த எட்ட போ அப்படிங்கிறத வந்து நான் ஜாக்லினுக்கு வந்து கொடுக்குறேன், கிட்டே வரவே கூடாது, அப்படி எட்ட போய்கிட்டே இரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வன்மத்தோடு சொன்னதும் ஜாக்லினுக்கு பயங்கர கோவம் வந்துடுச்சு. இப்போ என்ன நான் உங்ககிட்ட வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு எட்ட போன்னு வேற சொல்கிறேன், நான் உங்ககிட்ட வர வேண்டிய அவசியமும் இல்லை, நான் வரவும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஜாக்லின் ஒரு பக்கம் வந்து வாதம் பண்ணுறாங்க. இன்னொரு பக்கம் அன்ஷிதா அவர்கள் வந்து ஒரு மாதிரி முகத்தை வச்சுக்கிட்டு கோவமாகவே இருந்து இருந்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த வன்மத்தை ஏன் இவ்வளோ தூரம் கக்கிட்டு இருக்கீங்க அன்ஷிதா அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி இருக்குது. ஸோ இப்போ ஜாக்லின் மேலே அவ்வளோ வன்மத்தை கொட்டுறாங்க அப்படின்னா அதுக்கு காரணம் மஞ்சரியோட பொம்மை. மஞ்சரி மேலே என்ன அவ்வளோ தூரம் வந்து வன்மம் அப்படின்னு வந்து தெரியல. மஞ்சரி வந்து வெளியே தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஸ்ட்ராங்காக நிற்கும்போது ஜாக்லின் வந்து இல்லை இல்லை அவள் வந்து போனால் தான் நான் போவேன் அப்படின்னு சொல்லி அவங்களும் ஸ்ட்ராங்காக நிற்கும்போது மஞ்சரி மேலே அவ்வளோ கோவம் இருக்கிறதுனால தான் ஜாக்லின் மேலே இப்போ இவ்வளோ தூரம் வந்து கோவம் வருது. ஸோ ஏன் மஞ்சரி மேலே அவ்வளோ தூரம் கோவம் அப்படின்றது எனக்கு வந்து தெரியல. ஸோ ஏதாவது உங்களுக்கு தெரிஞ்சது அப்படின்னா அதை பற்றி கமெண்ட்டில் வந்து பதிவு பண்ணுங்கள், நானும் படித்து தெரிஞ்சுக்கிறேன். ஸோ கண்டிப்பாக இந்த ஆட்டிடியூட் இருந்தால் நிறைய பேர் வந்து லைக் பண்ண மாட்டாங்க. இப்போ ஆல்ரெடி வந்து அன்ஷிதா மேலே நல்லா ஸ்ட்ராங்காக வந்து பேசிகிட்டு இருந்தாங்க நேத்திக்கெல்லாம், பட் இப்போ அது நெகட்டிவாக மாறி இருக்குது. ஸோ இதை பற்றின கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.